BattiEye ஃபாலோவர்ஸுக்கு ஒரு வாழ்த்துக்களோடு மட்டக்களப்பில் அரச ஒசுசல மருந்தகத்தின் அறுபத்தி ஏழாவது கிளை சிறப்பான முறையில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி அன்று வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதினான்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு அவர்களும், மட்டக்களப்பு மாவட்ட அரசு அதிபர் ஜே எஸ் அருள்ராஜ் அவர்களும், மாநகர மேயர் சிவம் பாக்கியநாதன் என பலரும் கலந்து கொண்டு இதை திறந்து வைத்திருந்தார்கள். நல்ல விடயம். பல வருடங்களாக மட்டக்களப்புக்கு இந்த அரச ஒசுசல வர வேண்டும் வர வேண்டும் என பலர் இதற்குரிய பிராயச்சித்தம் எடுத்துக்கொண்டாலும் தற்போது இருக்கின்ற அரசாங்கம் இதை திறந்து கொடுத்திருக்கின்றது. அதுவும் மட்டக்களப்பு நகரில் இருக்கின்ற திருகோணமலை வீதியில், அதாவது இந்து கல்லூரி மைதானத்துக்கு முன்பாக இந்த ஒசுசல திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒசுசல என்று குறிப்பிடும் பொழுது பலருக்கு இந்த ஒசுசல எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்கின்ற விடயம் பலருக்கு தெரியாத விடயமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இந்த முதலாவது ஒசுசல ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. நானும் பல இடங்களில் தேடி பார்த்தேன், எது முதலாவது ஒசுசல மருந்தக விற்பனை நிலையமாக இருக்கும் என்று தேடி பார்த்தேன். ஆனால் எனக்கு கிடைக்க வரவில்லை. சில மட்டக்களப்பில் திறக்கப்பட்ட ஒசுசல மருந்தகத்தில் ஒருவருடைய புகைப்படத்துக்கு மாலை அணிவித்து அங்கு திறக்கப்பட்டிருந்ததை பலரும் அவதானித்திருப்பீர்கள். அந்த மாலை அணிவிக்கப்பட்டவர் யார் என்கின்றது தான் அடுத்த கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் இலங்கை மக்களுக்கு உயர்தரத்திலான மருந்துகளை நியாயமான விலையில் வழங்க வேண்டும் என்பதற்காக தனது ஒரு முன் நடவடிக்கையை எடுத்தவர் தான் பேராசிரியர் சேனக பிபிலே. அந்த சேனக பிபிலே அவர்களின் படத்துக்கு தான் மாலை அணிவித்திருந்தார்கள் அன்றைய தினம். எனவே இந்த மருந்தக கூட்டு ஸ்தாபனத்தை ஆரம்பிக்க வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் கைத்தொழில் அமைச்சராக இருந்த வி பி சுபசிங்க அவர்கள் பேராசிரியர் சேனக பிபில அவர்களை இலங்கையின் மருந்தக கூட்டுத்தாபனத்தின் ஸ்தாபகராக அமைத்திருந்தார். இதன் அடிப்படையில் இந்த மருந்தக கூட்டுத்தாபனம் அமைக்கப்பட்டு இன்று வரை ஐம்பத்தி நாலு வருடங்களாக இலங்கை மக்களுக்கு நியாயமான விலையில் தரமான மருந்துகளை வழங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த மட்டக்களப்பில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒசுசல மருந்தகத்தினால் மட்டக்களப்பு மக்களுக்கு பல நன்மைகள் கிடைப்பட இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இதுவரை காலமும் தனியார் மருந்தகங்களில் தான் எங்களுடைய மக்கள் சென்று இந்த மருந்துகளை கொள்வனவு செய்து தங்களுடைய மக்களுக்கான மருந்துகளை பெற்று வந்தனர். ஆனால் அரச ஒசுசல ஊடாக பெறும் பொழுது நியாயமான விலையில் சிறந்த மருந்துகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே தனியார் கடைகளை விட இவர்கள் சிறப்பான முறையில் சேவையாற்றினால் அது சிறப்பான பயனாக கிடைக்கும் என கூறப்படுகின்றது. மற்றும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், சிரேஷ்ட பிரஜைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முப்படை வீரர்களுக்கு விசேட விருசர அட்டை ஊடாக ஐந்து வீத கழிவிலும் இந்த மருந்துகள் வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் கூறப்படுகின்றன.